மக்களுக்கான அடிப்படை கட்டமைப்புகளை சாலைகளாக இருக்கலாம், மழைநீர் வடிகால்வாய்களாக இருக்கலாம், கட்டடங்களாக இருக்கலாம், அத்துணை பணிகளையும் கடந்த பத்தாண்டு காலமாக நாற்காலிக்கு சண்டை போட்டுக் கொண்டிருந்த இந்த நாளாந்தர அரசியல்வாதிகள் பத்தாண்டுகள் மக்களுடைய அடிப்படை கட்டமைப்புகளை எதையும் மேம்படுத்தாத நிலையில் கடந்த எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மக்களுடைய அந்த பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்று அரசினிடத்திலே, அன்றைக்கு இருந்த அதிமுக அரசினிடத்திலே கோரிக்கை வைத்திருந்த போது கூட செவிமடிக்காத அந்த அரசாங்கம் இருந்த நிலையில் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த வட்டத்தில் மட்டும் மாண்புமிகு அமைச்சருடைய உறுதுணையில் இன்றைக்கு மாநகராட்சியின் சார்பிலும் குடிநீர் வழங்கல் மெட்ரோ வாட்டர் சார்பிலும் இன்றைக்கு மட்டும் எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு இந்த வட்டத்தில் மட்டும் பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்றை இரண்டை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மசூதி காணொலி இன்றைக்கு இந்த விழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி மழை பெய்தால் இடுப்பளவு தண்ணீரும் சேரும் சகதியும் சாக்கடையுமாக ஒரு கழிவு நீர் ஏரியாக இருந்த இந்த பகுதி இன்றைக்கு மிக பெரிய அளவிலே மேம்படுத்தப்பட்டு கடந்த மழை வெள்ளத்தில் பாதிக்காத ஒரு பகுதி இந்த மண்டலத்தில் ஒரு வார்டு இருக்கிறது என்று சொன்னால் இந்த நூத்தி எழுபத்தி இரண்டாவது வார்டு என்கின்ற நிலை உருவாக்கி தந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மசூதி காலனியினுடைய பகுதி ஒட்டுமொத்த மடுவின்கரை பகுதிக்கு பத்து ஆண்டுகளாக தண்ணீர் வராத நிலை இருந்தது. இன்றைக்கு இங்கே இருந்த ஐம்பத்தாறு நீர்த்தேக்க தொட்டிகள், நீர் தொட்டிகளை எல்லாம் அகற்றி அவருடைய வீடுகளுக்கே சப்ளை செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு குடிநீர் சப்ளையை மேம்படுத்தி தந்திருக்கிறோம். இப்படி பல்வேறு பணிகள், குறிப்பாக சக்கரபாணி ரோடிலே இருக்கக்கூடிய மண்டபம் பல ஆண்டுகளாக பயன்பாட்டற்ற நிலையில் இருந்த மண்டபத்தை பதினாறு லட்சம் ரூபாய் செலவிலே மேம்படுத்தி இருக்கிறோம். ஒரு காரிய மண்டம் என்னுடைய தொகுதி மே வட்ட மேம்படியில் ஒரு பிரம்மாண்டமாக மல்டி ஸ்பெஷாலிட்டி என்று சொல்லக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு ஒரு மருத்துவமனையை கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு நவீன கட்டமைப்புகளுடன் கூடிய அதிநவீன சிறப்பு சிகிச்சைகளுடன் கூடிய இன்றைக்கு ஒரு மருத்துவமனையை இன்றைக்கு உருவாக்கி தந்து இன்றைக்கு சைதை தொகுதி அனைத்து மருத்துவ கட்டமைப்புகளையும் உள்ளடக்கிய ஒரு மருத்துவ மையமாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பெருமையை இன்றைக்கு நம்முடைய மக்களுக்கான அந்த மருத்துவ சேவையை எந்த நோயை இருந்தாலும் பத்து பைசா செலவில்லாமல் நம்முடைய மக்கள் பயன்பெற வேண்டும் என்று சைதாய் தொகுதியினுடைய மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்தி இருந்திருக்கக்கூடிய இந்த பகுதி ஒரு திராவிட மாடல் அரசியலுக்கு, ஒரு சமத்துவத்திற்கு, சகோதரத்துவத்திற்கு, ஒரு மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டான பகுதி என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம், மசூதி காலனி இருக்கிறது என்று சொல்லி, ஆக நம்முடைய திராவிட மாடல் அரசியலுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இந்த மசூதி காலின் மக்களையும் இங்கே தேவாலயங்களும் ஒன்றாக இணைந்து ஒருவரோடு ஒருவர் அன்பை பாராட்டி, அங்கே விழா நடந்தால், பிள்ளையார் கோயிலில் ஊர்வலம் நடந்தால், விழா நடந்தால் இஸ்லாமியர்கள் பங்கு பெறுவதும், அங்கே மசூதியில் எந்த விழா நடந்தாலும் அவருடைய திருமணங்கள் நடந்தாலும் ஒருவருக்கு பத்திரிகை கொடுத்தால் நாங்கள் பத்து பேர் சென்று பிரியாணியை சாப்பிட்டு வருவதும், அதே போல.
மிக பிரம்மாண்டமாக எழுச்சியோடு புதுத்தெரு முழு நீளத்திற்கும் மக்கள் திரண்டிருந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பது என்பது இதுதான் முதல் முறை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு அமைச்சர் இனியண்ணன் துரைமுருகன் அவர்கள் இந்த இடத்தில் பேச வேண்டும் என்கின்ற விருப்பத்தை நண்பர் துரைராஜ் அவர்கள் தெரிவித்து அந்த வகையில் இங்கே இது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் அவருடைய பேச்சுக்கு நீண்ட நேரம் நான் தடையாக இருக்க விரும்பவில்லை. ஏனென்றால் தொடர்ச்சியாக தினந்தோறும் உங்களை சுற்றி சுற்றியே பேசி வருகிறோம். எனவே நீண்ட நேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றே நான் கருதுகிறேன் கருதுகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாக்கள் இன்றைக்கு சென்னை தெற்கில் இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகள் என்று முரசொலியில் அறிவித்து அந்த வகையில் பத்து நாட்களில் இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகள் என்று திட்டமிடப்பட்டு நடத்த தொடங்கினோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாற்பது முப்பது நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போகிற போக்கை பார்த்தால் தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்னால் நானூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் தென் சென்னையில் நடந்து முடிந்திருக்கிறது என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்பு சென்னை தெற்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏழை எளியவர்கள் பயன்பெறத்தக்க வகையில் ஒரு எட்டு பத்தாயிரம் பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பத்து பதினைந்து நாட்கள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும் பட்சத்தில் ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேர் இந்த மாவட்டத்தில் நலத்திட்டங்களின் வாயிலாக பயன்பெறவிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இலக்கிய நிகழ்ச்சிகள் என்கின்ற வகையில் பட்டிமன்றங்கள், பாட்டு பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், கருத்தரங்கங்கள், வாழ்த்தரங்கங்கள் என்று ஏராளமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால் நான் பெருங்குடியில் தமிழகத்திலே இருக்கிற நாட்டுப்புற கலைஞர்களில் மிக சிறப்பான இடத்தில் இருக்கிற ஆளுமைகள் என்று கருதப்படுகிற ஐவர் இன்றைக்கு ஒரு மிக சிறந்த ஒரு இசையரங்கத்தை தொடங்கி வைத்துவிட்டுத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இதே போன்றதொரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெருங்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு நம்முடைய தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள் தலைமையிலான ஒரு கருத்தரங்கம் நேற்றைக்கு நடைபெற்றது. அதே இது மாதிரி தினந்தோறும் ஏராளமான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை மதுரை முத்து, அறந்தாங்கி நிஷா போன்றவர்கள் பங்கேற்கிற ஒரு பாட்டு பட்டிமன்றம் நாளை நடைபெறவிருக்கிறது. இப்படி தினந்தோறும் சென்னை தெற்கில் ஏராளமான நிகழ்ச்சிகள் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய அளவிலான சிறப்பு இங்கே பேசியவர்கள் எடுத்து சொன்னதைப் போல நம்முடைய முதல்வர் அவருடைய பிறந்த நாள் விழாக்களில் பங்கேற்கிற பொதுமக்கள் அவருக்கு நன்றி தெரிவிக்கிற விழாவாகவே இதை நடத்த தொடங்கி ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சி தொடங்கிய நேரம் தொடங்கி முடிகிற வரையில் இறுதி வரை இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது இதற்கு முன்னால் நடைபெற்றிருக்காத ஒன்று. நாமும் ஏராளமான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பு பேச்சாளர்கள் பேசுவதற்கு கொஞ்சம் காலதாமதமானாலும் இருக்கைகள் காலியாகிவிடும். ஆனால் நம்முடைய சென்னை தெற்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்ச்சிகள் இறுதி வரை ஒரு ஆள் கூட கலையாமல் இந்த கூட்டத்தை இருந்து சிறப்பித்து முடித்து செல்லுகிற ஒரு அற்புதமான நிகழ்வுகள் இந்த கடந்த பத்து நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். எல்லோருமே நம்முடைய ஆட்சியின் சாதனைகளை மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய இனியண்ணன் துரைமுருகன் அவர்கள் இன்றைக்கு அவருடைய உரையை உங்களைப் போலவே நாங்களும் கேட்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு காத்திருக்கிறோம். என்றாலும் சைதை தொகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ரெண்டு மூன்று பணிகளை ஒரு ரெண்டு மூன்று நிமிடங்களில் சொல்லி முடித்து விடைபெற கருதுகின்றேன். மரியாதைக்குரிய இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்களும் துரைராஜ் அவர்களும் எடுத்து சொன்னதைப் போல வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாவது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் என்கின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய தொகுதியில் நானூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் ஆயிரம் படுக்கைகளுடன் கூடிய ஒரு மகத்தான மருத்துவமனையை தமிழகத்தில் திறந்து வைத்தார்கள். சென்னையில் சைதாப்பேட்டையில் திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு ஆயிரம் படுக்கைகளுடன் கூடிய மருத்துவமனை என்பதையும் கடந்து இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத சேவைகள் அந்த மருத்துவமனைகளிலே அந்த மருத்துவமனையில் இருக்கிறது. எழுபத்தி ஆறு பேவார்டுகள், ஒரு அதேபோல் double balloon endoscopy, I and cath lab போன்ற பல்வேறு ஆட்டோ எம்ஆர்ஐ போன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாதவைகள். அவைகள் எல்லாம் நம்முடைய சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அமைய பெற்றிருக்கிறது.
அதோடு மட்டுமல்ல, அந்த வளாகத்திலேயே கடந்த வாரம் இந்தியாவிலேயே முதல் மூத்தோருக்கான மருத்துவமனை, அறுபது வயது கடந்தவர்களுக்கு ஒரு பிரத்யேகமான மருத்துவமனை இந்தியாவில் இரண்டு அமையும் என்று இரண்டாயிரத்தி பதினாலில் அறிவித்தார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக அது இழுபறியில் இருந்தது. இன்றைக்கு முதன் முறையாக நம்முடைய சைதாப்பேட்டையில் இந்தியாவிலேயே முதல் வயது மூத்தவர்களுக்கான பிரத்யேக மருத்துவமனை இருநூறு படுக்கைகளுடன் கூடிய அந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கும் மேற்பட்ட வயது மூத்தவர்கள் அந்த மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் அளிக்கப்பட்டு வருகிற சேவைகள் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற சேவைகளாக அவர்கள் யோகா செய்வதும், வாக்கிங் செல்வதும், கேரன் போர்டு ஆடுவதும், செஸ் ஆடுவதும், பல்லாங்குழி ஆடுவதும், நூல்களை படிப்பதும், இப்படி நோய் பாதிப்புகளோடு வந்தவர்களுக்கு மாலை நேரங்களில் இளைப்பாறும் வசதியையும் செய்து தந்து இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் பேசக்கூடிய ஒரு வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அதேபோல்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த மாதம் சைதாப்பேட்டை தொடங்கி தேனாம்பேட்டை வரை அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிக நீண்ட மேம்பாலத்திற்கான அடிக்கல்லை நாட்டி சென்றிருக்கிறார்கள். இனிமேல் சைதை தொகுதியைச் சேர்ந்தவர்கள் பாரிமுனைக்கு செல்ல வேண்டும், சென்ட்ரலுக்கு செல்ல வேண்டும், எழும்பூருக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் நந்தனம் சிக்னலில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை, எஸ்ஐடி சிக்னலில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை, தேனாம்பேட்டை எல்டாம்ஸ் ரோட் சிக்னலில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நேராக இங்கிருந்து தேனாம்பேட்டை வரை மேம்பாலத்திலே பயணிக்கலாம் என்கின்ற வகையில் அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிக நீண்ட மேம்பாலம் கட்டும் பணி இன்றைக்கு சைதாப்பேட்டைக்கு பெருமை சேர்க்க சேர்த்திருக்கிறது. அந்த வேலையும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னொரு மிக சிறப்பான அமைப்பு, ஒரு பணி, நம்முடைய மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பங்கேற்று செயலாற்றிக் கொண்டிருக்கிற சிறப்பான துறை நீர்வள ஆதாரத்துறை. அந்த துறையின் சார்பில் சைதாப்பேட்டைக்கு இன்றைக்கு ஒரு மகத்தான பெருமை. நமக்கு சைதையில இருக்கிற ஆறு மற்ற ஊர்களிலெல்லாம் ஆறுகளினால் தான் அந்த ஊர்களுக்கு பேரு. லண்டனிலே தேம்ஸ் நதியாக இருந்தாலும், மாஸ்கோவிலே மாஸ்கோ ரிவராக இருந்தாலும், பிராங்க்பர்ட்டில் ரெயின் ரிவராக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற ஆறுகளினால் அந்த ஊர்களுக்கு பேர். ஆனால் சென்னையை பொறுத்தவரை கூவமாக இருந்தாலும், அடையாறாக இருந்தாலும், ஓட்டேரி நல்லாவாக இருந்தாலும், கேப்டன் கால்வாயாக இருந்தாலும், பக்கிங்காம் கால்வாயாக இருந்தாலும், நந்தனம் கால்வாயாக இருந்தாலும், மாம்பலம் கால்வாயாக இருந்தாலும், ராஜ்பவன் கால்வாயாக இருந்தாலும், எல்லா கால்வாய்களிலும் சாக்கடை நீர் கலந்து வருகிற காரணத்தினால் இந்த ஆறுகளினால் இந்த ஊருக்கு ஒரு கெடுதல் பெயர். அதை நீக்கிய பெருமை பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் துரைமுருகன் அவர்களை சாரும். இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்று ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கடந்த நிதிநிலை அறிக்கையில் முதல்வர் வாயிலாக அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பானது அடையாறு ஆறு முப்பது மாத காலங்களில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் நான்கு இடங்களில் மிகப்பெரிய அளவிலான பூங்காக்கள், அந்த அடையாறு கரைகளில் பசுமை பரப்பை அதிகரிப்பது என்கின்ற வகையில் அந்த பணி ரெண்டாண்டு மூன்றாண்டு முப்பது மாத காலத்தில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான பணி நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு சிறப்பு, முப்பது மாத காலம் என்றால் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வந்துவிடும். அதற்காக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் பதினைந்தே மாத காலத்தில் சைதாப்பேட்டை தொடங்கி திருவிக்கா மேம்பாலம் வரை இந்த அடையாற்றை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி தூர்வாரி பசுமை பரப்பை மேம்படுத்தி நான்கு பூங்காக்களை அமைக்கும் பணியினை பதினைந்தே மாத காலங்களில் செய்து தருவோம் என்று சொல்லி இன்றைக்கு அதற்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இது சைதாப்பேட்டைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை. இந்த வகையில் சைதாப்பேட்டையில் ஏராளமான பணிகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எம் சி ராஜா ஹாஸ்டல் விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சென்னையை ஒட்டி இருக்கிற பட்டியலினத்து மாணவர்களும் அங்கே தங்கி படிக்கிற வகையிலான அந்த விடுதி என்பது எம் சி ராஜாவின் பெயரால் அமைந்திருக்கிற விடுதி. ஒரு சீரழிந்த சீர்கெட்ட நிலையில் ஒரு பயன்படுத்த முடியாத சிதிலமடைந்து கிடக்கிற அந்த விடுதிக்கு பதிலாக நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வந்து ஒரு புதிய விடுதி கட்டுவதற்குரிய கட்டுமான பணியினை தொடங்கி வைத்தார்கள். அதுவும் இன்றைக்கு அந்த பணியும் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. இப்படி சைதைக்கு பெருமை சேர்க்கிற வகையில் எம் சி ராஜா ஹாஸ்டல் விடுதியாக இருந்தாலும், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையாக இருந்தாலும், தேசிய மூத்தவர்களுக்கான மருத்துவமனையாக இருந்தாலும், அடையாற்றங்கரையை தூய்மைப்படுத்தும் பணியாக இருந்தாலும், சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரையிலான மேம்பாலமாக இருந்தாலும், இப்படி ஏராளமான வரலாற்று சிறப்புமிக்க பணிகளை சைதைக்கு செய்து தருகிற செய்து தந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த விழாவில் பங்கேற்று நமக்கு மிகப்பெரிய அளவில் பெருமை சேர்த்திருக்கிற இயக்கத்தின் முன்னணி தலைவர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பண்பாளர் இனி அண்ணன் துரைமுருகன் அவருடைய பேச்சுக்கு வழிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இனி அன்பர் துரைராஜ் அவர்களை மனதார பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.